ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. வீட்டில் இருக்கிற பச்சை பட்டாணி மட்டும் இருந்தால் போதுங்க, அசத்தலான டேஸ்ட்டில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு இல்லைன்னா ஒரு ஆம்லேட் இருந்தால் போதுங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல மிக்சி ஜாரை எடுத்து பிரியாணிக்கு நம்ம எப்பயும் சேர்க்குற ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை, அஞ்சு பல் பூண்டு உரித்து வச்ச பூண்டை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அதோட இந்த சாதத்துக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது மொத்த சாதத்துக்கும் இதுதாங்க காரம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துருக்கேங்க. இதுவும் நல்லா கூடுதல் டேஸ்ட் கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. சமையல் எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடணும். அப்போ தான் சோறு லஞ்ச் பாக்ஸில் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஒரே ஒரு பிரியாணி இலை, கட் பண்ணி வச்ச ஒரு பல்லாரி வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனேயுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். வீட்டில் இருக்கிற பச்சை பட்டாணியை உங்களுக்கு தேவையான அளவு இப்போ சேர்க்க போகிறோங்க. என்கிட்ட ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி இருந்தது, அதை இதோடு சேர்த்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பச்சை பட்டாணியை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பட்டாணியும் மசாலாவும் சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாப்பாட்டு அரிசியை நான் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒன்றரை கப் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசியை நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ அரிசியும் மசாலாவும் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
அளவு தண்ணி ஒன்றரை கப்புக்கு மூணு கப்புங்கிற மாதிரி நான் சேர்த்துருக்கேங்க. உங்களோட அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. குக்கரை மூடி போட்டு மூணு விசில் விட்டோம்னா சாப்பாடு ரெடி ஆயிரும், பட்டாணி சாதம். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணிட்டோங்க. கடைசியாக சர்வ் பண்ணும்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. பாருங்கள், சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. குழையாமல் அடி பிடிக்காமல் சூப்பராகவே செஞ்சிட்டோங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதாங்க, சுவையான பட்டாணி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பச்சை பயிறு சாதம் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஆம்லேட்டோட இந்த பட்டாணி சாதத்தை சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.